வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், எண்ணம் போல் வாழ்க்கை. அண்ணன் வந்து நேற்று வந்தார், ஒரு போர்டு பேச வந்த வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அதை விட நல்லா இருக்கணும் விண்டோன்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சின்னு வந்தார். பார்த்து இந்த விண்டோ எடுத்துட்டார். சரியான வண்டிங்க. அண்ணன் ஓட்டி காமிச்சேன். நூற்றி இருபது இன்ச்சு ஏசி விசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு. பார்த்துட்டு எடுத்து மணி எடுத்து வராரு. அண்ணன் எங்கேருந்து வந்து எட்டு மணி சொல்லுவார். சொல்லுங்கண்ணா, எங்கேருந்து வர சொல்லுங்கண்ணா.
நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேங்க. லோ பட்ஜெட் சரவணன் சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேங்க. கொஞ்சம் நல்லா பண்ணித்தராரு. வந்தேன், நல்லா கரெக்டாக பண்ணி சரி அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வாங்கி கொடுத்தாருங்க. கஸ்டமர்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நினச்ச ரேட்டில் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டாருங்க. அதனால் எல்லோரும் வந்தீங்கன்னா லோ பட்ஜெட் சரவணன்ட்ட கொஞ்சம் பாருங்கள். நல்லா வந்தால் பண்ணி தருவார், கரெக்டாக பண்ணி தருவார், நல்லா பண்ணி தராருங்க.
ரைட் ரைட் ரைட். இவர் வந்து சகலபாடி. அவர் எந்த ஒரு வார்த்தையும் பேசலை, அமைதியாக இருந்தார் அண்ணா. இப்போ வரைக்கும் அமைதியாக தான் இருக்கிறாரு அவர். எந்த ஒரு வார்த்தை உண்மையாக தங்கமான வேணாம். நல்லா இருக்குண்ணா. மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வாங்கிக்கோ. ரைட்ண்ணா ரைட்ண்ணா. பார்த்துண்ணா. என்ன கள்ளக்குறிச்சின்னா ஒரு நம்மதா வடக்கந்தண்ணா, வடக்கநந்தல். சரி ஆ வாங்கண்ணா. வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக அடிப்பாங்க. இண்டிகா டிஎல்எஸ் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து பாருங்கள். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டிலேருந்து இருக்கிறாரு. பாய் சார் இவர். இது வந்து இவங்க சகலபாடி. இவர் வந்து மச்சான். அவர் வந்து வேலூர். இவர் ஏற்கனவே ட்ராவல்ஸ் வச்சுக்கிறாரு. இது வந்து பார்த்தா சின்ன சின்ன குறைங்களாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாப்பல எடுத்து பேசி எடுத்து கொடுத்துட்டேன். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும், எண்ணம் போல் வாழ்க்கை. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா.
நான் இங்கே நம்ம வேலூர் கொண்டாட்டிலேருந்து வரேங்க. இவர் வீடியோ அடிக்கடி பார்த்துன்னு இருப்பேன். இவர் கொஞ்சம் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டார். ஆனால் நிறைய ஃபோன் வரனால அவர் நேரில் வந்து பார்த்து பேசினா தான் அவர் வண்டி என்ன பட்ஜெட்டில் இருக்குது, என்ன பட்ஜெட்டில் இல்லை, அது மாதிரி சொல்லிடுவார்.
உண்மையை சொல்லிட்டேன் கரெக்டாக.
பரவாயில்ல, ரேட்டு எடுத்து தராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைரெக்டாக முடிச்சு கொடுக்குறாரு.
ஆனால் நல்லா பார்த்துக்குவார். வாங்க, நம்ம ஆற்காடு கிரீன் ஹண்ட்ரட் பக்கத்தில் தான் ஆஃபீஸு, வந்துடுங்க இங்கே.
ரைட் ஓகே. சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா.
நான் ஊத்துக்கோட்டை பக்கத்தில் நின்று வந்துங்கிறேன். சத்திவேடு நல்லா இருக்குது. ஆனால் வந்தாலும் பத்து ரூபா கம்மியாக எடுத்து கொடுக்குறாரு. டைரெக்டாக பேசி முடிச்சு கொடுக்குறாரு.
ஏசியில் எப்படிமா இது? ஏசியில் ஓகே இருக்குது.
ஏசி எல்லாம் நல்லா இருக்காங்க.
டயர் பாயிண்ட்லாம் எப்படிமா இது?
ஆ நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆ ஏன்னா சில்லற வேலை நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இண்டிகாவில் எந்த இண்டிகாவில் ஏசி வேலை செய்யாது. இந்த இண்டிகாவில் ஏசி வேலை செய்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருவாரு. ஆனால் நீங்கள் வந்தால் நல்லா இருக்கலாம். நீங்கள் வந்து முன்னாடி அவர்கிட்ட பேசிட்டு, அண்ணா பத்து ரூபா கம்மியாக இருக்குண்ணா பண்ணி கொடுங்கண்ணா, பண்ணி கொடுத்துருவாரு. சரி போப்பா, திருப்தியாக தான் இருக்கணும் அவர்கிட்ட. சரியா? நீங்கள் எல்லோரும் வாங்க, பார்த்துக்கலாம். இவர் எங்கள் மாமா, நான் அவருக்கு மச்சான். நீங்கள் வாங்க, பார்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அவர் சொன்னது இன்னும் உண்மைதான். ஃபோன் பண்ண எடுக்கலன்னா அது இன்னும் உண்மைதான். ஏன்னாக்கா நிறைய பேர் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லிப்பாலாம். என்னை மட்டும் கேட்டால் பரவாயில்ல, நான் என்னத்தை பண்ணுறது? அதனால் வாங்க, முடிஞ்ச ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் ஃபோன் அட்டன் பண்ணலாம், ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
போல் ஆசிப் போல்
என்ன பேர் பேர் சொல்லு, என்ன பேர் பேர் பேரு பேர் சொல்கிறானா அப்படி பயப்படுறான்.
तेरा नाम बोल.
நம்ம நம்ம கேட்குறேன் நம்ம.
பாருங்கள், அட்டகாசமாக இண்டிகா போகுது பாருங்கள், சூப்பராக போகுது பாருங்கள். நீங்களும் வாங்க, டீசல் வண்டி நம்பி வாங்க, நம்பி எடுத்துகிட்டு போங்க அங்கிள் ஆண்டி, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக ஃபிகோ பாருங்க, நாள் நின்றுச்சு. அண்ணன் வந்தார், பணத்தை கண்ணில் காமிச்சார், லட்டுமாக தூக்கிட்டாரு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆர்கேப்பேட்டை, ஆர்கேப்பேட்டைங்களா பக்கத்தில் ஒரு சோழிங்கர், சோழிங்கரில் வந்து பேசி பேசி எடுத்துட்டாரு பாருங்க.
சோளிங்கர் சோளிங்கர்.
எங்கேருந்து வந்தால் சொல்ல போகிறீங்க? என் வீடியோ ரொம்ப நாளாக பார்க்குறாராம். சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
நாங்கள் இங்கே சோளிங்கர் பக்கத்துலேருந்து தாமனேரி வில்லேஜ்லேருந்து வரோங்க சார். எங்கள் அண்ணங்கிட்ட எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வண்டி எனக்கு நல்லா இருந்தது. பார்த்தோம், அண்ணன் ஓட்டியும் காட்டினார். எல்லோரும் வரலாம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் அவர் சொன்னதை விட எங்களுக்கு கம்மியாக கொடுத்தாருங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஏசியில் எப்படி இருக்குதா வண்டி?
ஏசியெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது.
ஓட்டி காமிச்சு எப்படி இருக்குதா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குது.
நல்லா சொல்ல, நீ எங்கே தர சொல்லுடா.
ரொம்ப thanks.
நாங்களும் சோளிங்கர்லேருந்து வரோம். அண்ணன்கிட்ட வந்தால் நல்ல முறையாக கிடைக்குது. நல்ல முறையாக கிளியர் பண்ணி கொடுக்குறாரு.
ரைட் ஓகே, எல்லாம் வரலாமா?
எல்லாம் வரலாம். நல்லா.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள், சாண்ட்ரோ பாருங்கள். நான் ஷாப் வீடியோ போட்டிருந்தேன், தனியாக வீடியோ போட்டிருந்தேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா விருதுநகர், விருதுநகர் பக்கத்தில் ஊர் சொன்னீங்கன்னா ஒண்டிப்பிள்ளி நாக்கினூர், அங்கேருந்து வந்துக்கிறா பாருங்க. என் மாத்தாலும் ஊர் பேர் வந்து தெரியல பாருங்க. வந்து பார்த்து, ஆனால் என்கிட்ட இருக்குதே ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுபா தான், ஒரு ஒரு ரூபா பட்ஜெட்டுன்னாரு. வந்தார், பேசினார், பின்ன பின்ன எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
ஒண்டிப்புலி நாயக்கனூர், விருதுநகர் மாவட்டம்.
ரைட் பேச, எங்கே தர சொல்லுங்க.
விருதுநகர் மாவட்டம். உங்களுக்கு பிடிச்சா இங்கே வந்து பாருங்கள்.
ரைட் ரைட் அண்ணா, எத்தனை மணி நான் கிளம்புனீங்க அங்கேருந்து நீங்கள்?
நாங்கள் நைட்டே கிளம்பிட்டோம்.
நைட்டு கிளம்புனீங்களா? நைட்டு கிளம்பி காலைல வந்துட்டீங்களாண்ணா?
ஆமாம், ட்ரெயினில் வந்தோம்.
ரைட்ண்ணா ரைட். என்ன வேலை செய்யணும் அண்ணன் நீங்கள்?
நான் டிரைவர் தான்.
டிரைவர் தானா? இவர் அண்ணனா?
அவங்க ஃபயர் ஆஃபீஸ்.
ஏண்ணா அப்படிங்களா?
ஃபயர்
ரைட்டா ரைட். பாருங்கள், ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஆசைப்பட்டுட்டாங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். அண்ணன் பாருங்கள், தூக்கம் கலையாமல் பாருங்க, எப்படி பாருங்கள், அந்த ட்ரெஸ்ஸு பாட்டு ட்ரெஸ் போட்டுன்னு வராங்க பாருங்கள். எல்லாம் ஒரு ஆசை, வீடு கட்டுறாங்களோ இல்லையோ கார் வாங்கணும்னு ஆசை பாருங்கள். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், அருமையான வண்டி சாண்ட்ரா பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரைட்ண்ணா பாருங்கள், விருதுநகர் போகுது பாருங்கள். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நீ பாருங்கள், வெள்ளிக்கிழமை தான் சிறப்பாக நேற்று வந்து அண்ணன் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார் இந்த டவேராவை. வந்து பார்த்து திருப்பத்தூர் மாவட்டம், நம்மளுக்கு என்ன ஊர்னா ஊத்தங்கர், அருள் ஊத்தங்கர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை.
அங்கேருந்து வந்து பார்த்து பேசிட்டுட்டாரு. நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தால் சொல்ல சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சிங்காரப்பேட்டிலேருந்து வந்திருக்கேன்.
யூடியூப்பில் தான் அண்ணனை பார்த்துனே இருந்தோம். ரொம்ப நாள் அவர் வீடியோ போட்டாருன்னா பார்த்துருவோம். அதே மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி இருந்தது, ஃபேன்சி நம்பராகவும் இருந்தது. அது கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியாகவே இருந்தது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பேசி அட்வான்ஸ் மட்டும் போட்டு போனோம். இன்றைக்கி தான் செட்டில்மெண்ட் பண்ணி கார் எடுக்கிறோம். சர்வீஸ்லாம் நல்லா இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி வீடியோவில் பார்த்து அந்த வண்டியை பார்க்க வந்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறோம் சந்தோஷமாக.
சொல்லலாம். இவர் தான் மெயின். என்னன்னாக்கா அவர் வண்டி கூட ஓட்ட இல்லை, ஆனால் தான் டிரைவரு லாரியில் வச்சுக்கிறாரு. இவர் தான் அருமையாக பேசி இதுக்கான கேஸு கூட இருந்தது. அந்த கேஸு கூட நான் கட்டி தரேன்னு சொல்லிட்டு அந்த கேஸை கட்டி கொடுத்துட்டாங்க கஸ்டமரு. ஏன்னா அதுக்கு அவங்க தப்பு பண்ணதுக்கு அவங்க தான் கட்டி ஆகணும். அதனால் வண்டியில் சின்ன சின்ன வேலையை பார்த்து புக்கில் எதனா பிரச்சனை கேஸ் இருந்துச்சுன்னா கட்டி தரேன்னு சொன்னால் அதில் மைனஸ் பண்ணின்னு கொடுத்துட்டேன். அண்ணா சொல்ல சொல்ல எங்கே தர சொன்னா நீ?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையிலேருந்து வர அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் அண்ணன் அவரோட பேசி பேசி அவர் வீடியோ பார்த்தே நாங்கள் அங்கே கவர்ந்து வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது சர்வீஸு, ரொம்ப சிறப்பாக இருந்தது.
ரைட்.
ரொம்ப நன்றிண்ணா.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரைட்டு, போட பேசலாம். பாருங்கள், அரூர் ஊத்தங்கரை போது பாருங்கள் வண்டி சூப்பராக நச்சுன்னு பாருங்கள் வண்டி. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நீ பாருங்கள், வெள்ளிக்கிழமை தான் சிறப்பாக நேற்று வந்து அண்ணன் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இந்த டவேராவை வந்து பார்த்து திருப்பத்தூர் மாவட்டம், நம்மளுக்கு என்ன ஊர்னா
ஊத்தங்கரை,
கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை.
ஊத்தங்கரை, அரூர் ஊத்தங்கரை. அங்கேருந்து வந்து பார்த்து பேசிட்டுட்டாரு. நல்லா இருக்கணும், மேல் மேலே நல்லா இருக்கணும். எங்கேருந்து வந்தார் எத்தனை வந்தால் சொல்ல சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சிங்காரப்பேட்டிலேருந்து வந்திருக்கேன். யூடியூப்பில் தான் அண்ணனை பார்த்துனே இருந்தோம். ரொம்ப நாள் அவர் வீடியோ போட்டாருன்னா பார்த்துருவோம். அதே மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி இருந்தது, ஃபேன்சி நம்பராகவும் இருந்தது. அது கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியாகவே இருந்தது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பேசி அட்வான்ஸ் மட்டும் போட்டு போனோம். இன்றைக்கி தான் செட்டில்மெண்ட் பண்ணி கார் எடுக்கிறோம். சர்வீஸ்லாம் நல்லா இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி வீடியோவில் பார்த்து அந்த வண்டியை பார்க்க வந்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறோம் சந்தோஷமாக.
சொல்லலாம். இவர் தான் மெயின். என்னன்னாக்கா அவர் வண்டி கூட ஓட்ட இல்லை, ஆனால் தான் டிரைவரு லாரியில் வச்சுக்கிறாரு. இவர் தான் அருமையாக பேசி இதுக்கான கேஸு கூட இருந்தது. அந்த கேஸு கூட நான் கட்டி தரேன்னு சொல்லிட்டு அந்த கேஸை கட்டி கொடுத்துட்டாங்க கஸ்டமரு. ஏன்னா அதுக்கு அவங்க தப்பு பண்ணதுக்கு அவங்க தான் கட்டி ஆகணும். அதனால் வண்டியில் சின்ன சின்ன வேலையை பார்த்து புக்கில் எதனா பிரச்சனை கேஸ் இருந்துச்சுன்னா கட்டி தரேன்னு சொன்னால் அதில் மைனஸ் பண்ணின்னு கொடுத்துட்டேன். அண்ணா சொல்ல சொல்ல எங்கே தர சொன்னா நீ?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையிலேருந்து வர அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் அண்ணன் அவரோட பேசி பேசி அவர் வீடியோ பார்த்தே நாங்கள் அங்கே கவர்ந்து வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது சர்வீஸு, ரொம்ப சிறப்பாக இருந்தது.
ரைட்.
ரொம்ப நன்றிண்ணா.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரைட்டு, போட பேசலாம். பாருங்கள், அரூர் ஊத்தங்கரை போது பாருங்கள் வண்டி சூப்பராக நச்சுன்னு பாருங்கள் வண்டி.
வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. கெட்ஸு நேற்று ஷாப் வீடியோ போட்டு நிறைய வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒன்றாந்தேதி பார்த்தோன்னா எப்படியும் ஒரு நாலு அஞ்சு வண்டி வியாபாரம் ஆகிடுது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அம்மா தான். நல்ல முகராசி, மகாலட்சுமி மாரி வந்தாங்க இங்கே வீட்டுக்கு கடைக்கு. டப்பு டப்புன்னு வியாபாரம் ஆச்சு. ஆனால் நாளைக்கு தான் எடுக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி போய்ட்டு நகை வச்சு உடனே தூக்கிட்டாங்க வந்து. நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த அம்மா எங்கேருந்து வராங்க, எத்தனை வராங்கன்னு சொல்ல போகிறேன். சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்கள், என்ன ஊர்லேருந்து வர சொல்லுங்கள்.
கண்ண திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்துலேருந்து வரோம்.
காசு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனீங்க, எப்போ வரேன்னு சொன்னீங்க நீங்கள்?
ஆமாம், திங்கக்கிழம வரேன்ட்டு
திங்கக்கிழமை வரோங்க.
இன்றைக்கி உடனே எடுத்துட்டீங்களா?
ஆனால் எங்களுக்கு மனசு இதுவாகலை,
பிடிச்சிருந்தது, அதனால்
சரி,
சரி இன்றைக்கே எடுத்துடலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்துட்டோம்.
வந்தோம்.
நீ சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்துலேருந்து வரோம். காரு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம். அண்ணனை பார்த்து நல்லா ஒரு காரு எனக்கு நல்லா அமைஞ்சிச்சு. முருகர் இதுவில் எனக்கு அருளில் நல்லா அண்ணன் நல்லா வண்டி எடுத்து கொடுத்தாரு.
பாருங்கள், நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும், மனசார வாழ்த்துங்க. சும்மையே சொல்ல போகிறேன், மகாலட்சுமி வந்தாங்க இந்த அம்மா. இன்னொரு மட்டும் சொல்ல, ஏன்னா இவ்வளோ வண்டிக்கு வியாபாரம் அதுக்கு இப்போ டக்குன்னு வியாபாரம் ஆச்சு. ஒரு ஓம்னி ஒன்று கொடுத்தேன், அதே பார்த்தீங்கன்னா காலைல ஒரு டவேரா ஒன்று போச்சு, இந்த வண்டியும் போச்சு, நிறைய வண்டி போச்சு. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்ணமங்கலம் போது பாருங்கள், சூப்பரான வண்டி நச்சுன்னு. ம்.